ரமலான் முன்னிட்டு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. தமிழகத்தில் மிக பிரபலமான தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பாக ரமலான் திருநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கும் விழா சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான சங்கத்தின் நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவை சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் மக்களின் பாதுகாவலர் திரு EK Vadivelan அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடத்தினார். மாநில பொருளாளர் திரு பீரோ எஸ் ஆறுமுகம் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. இந்த விழாவை சங்கத்தின் வடசென்னை மாவட்ட தலைவர் திரு எம் சத்தார் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பல வருடங்களாக பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் தங்களுடைய உரிமைகளை பெற்றுத்தந்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்து விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்து இன்று தமிழகம் முழுவதும் மிக பிரபலமாக வலம் வரும் ஒரே சங்கம் தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். இந்த விழாவில் மாநில கௌரவ தலைவர் திரு எஸ் செல்வ பாலாஜி அவர்கள், மாநில தலைவர் திரு வி வீரா அவர்கள், மாநில இணை செயலாளர் திரு அழகர்சாமி அவர்கள், வடசென்னை மாவட்ட பொருளாளர் திரு கே பரமசிவம் அவர்கள், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் திரு எஸ் நாராயணசாமி அவர்கள், வடசென்னை இணைத் தலைவர் திரு RSC Bose அவர்கள், RK நகர் பகுதி திரு என் சுரேஷ் பாபு அவர்கள், குளத்தூர் தொகுதி தலைவர் திரு அருள் ஜோசப் அவர்கள், பெரம்பூர் பகுதி செயலாளர் திரு தமிழ்செல்வன் அவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நன்றி.
தமிழ்நாடு அமைப்பு சாரா பாதையோர வணிகர்கள், சிறு குறு வியாபாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் EK Vadivelan இன்று ரமலான் பண்டிகையை முன்னிட்டு எங்கள் சங்க தலைமை அலுவலகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
உலகமெங்கிலும் இருக்கும் இஸ்லாம சகோதர சகோதரர்களுக்கு என் ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சங்கத்தின் சார்பாக அண்ணன் திரு EK Vadivelan பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க இன்று பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. வடசென்னை மாவட்ட தலைவர் சர்தார் அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சீரும் சிறப்புமாக நடைபெற்றுள்ளது எங்கள் அலுவலகத்தில்.
சங்கம் சார்பாக அடுத்த கட்ட நிகழ்வுகள் என்ன சார்?
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தெருவோரம் இருக்கிற வியாபாரிகளுக்கு நிழல் கொடைகள் கொடுக்கலான் இருக்கிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினருடைய பிள்ளைங்களுக்கு 70% மேலே மதிப்பெண் எடுத்திருப்பாங்க. 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்களும் ஊக்கத்தொகையும் கொடுக்கலான் இருக்கிறோம்.
அப்புறம் அந்த விளையாட்டுத்துறையில் கூட அண்ணன் போன 2 வாரத்துக்கு முன்னாடி விளையாட்டுத்துறையில் பெண்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுத்தாரு அண்ணன். அது சொல்லுங்கண்ணே.
விளையாட்டு துறையிலையும் நல்லா நேஷ்னல் லெவலில் போய் ஜெயிச்சுட்டு வந்தவங்களுக்கு அவங்களுக்கும் நாங்கள் ஊக்கத்தொகை கொடுத்துருக்குறோம்.
அந்த மாணவிகள் கூப்பிட்டு சிறப்பு பண்ணார். அந்த விஷயத்தில் அண்ணன் வெளியெல்லாம் நிறைய சொல்கிறது கிடையாது. இப்போது நான் வெளியே சொன்னீங்கன்னா தான் அடுத்த பசங்களுக்கு வந்து அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்றது ஒரு அடுத்தவங்க
இன்னைக்கு நம்ம அரசாங்கம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயம் செய்கிறாங்க. விளையாட்டுத்துறைக்காக நிறைய சப்போர்ட்ல இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் எடுத்து விளையாட்டுத்துறையில மேலும் மேலும் வளர்றதுக்கு சப்போர்ட்டிவாக நாங்களும் இருக்கிறோம், அரசாங்கமும் இருக்கு.
அரசாங்கமும் இருக்குது, அரசாங்கம் இருக்குது.
எடுத்து
பிள்ளைங்க வந்து தெரியாதவங்க பேரண்ட் வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு வாங்க, நீங்கள் சங்க ஆஃபீஸ்க்கு வாங்க, அண்ணா ஆஃபீஸ்க்கு வந்து அண்ணனை கேட்டிங்கன்னா ஆலோசனை சொல்லுவார். அந்த ஆலோசனைப்படி நீங்கள் அதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு அரசாங்கத்தில் நிறைய உதவித்தொகை பண்ணலாம். அண்ணன் மூலியமாக நீங்கள் எதை வேணாலும் வாங்கலாம்.
நம்ம நலவாரியத்தின் மூலியமாகவும் அவங்களுக்கு அதுலேயும் சலுகைகள்லாம் இருக்கு.
நல்லா சலுகை.
ஸ்காலர்ஷிப்லாம் தராங்க. அதனுடைய படிப்பு செலவுக்கு மற்றும் விளையாட்டுத்துறைக்கெல்லாம் தராங்க. தொழிலாளர் நல வாரியம் பதிவு பண்ணுங்க அனைவரும். நன்றி, வணக்கம்.